தள்ளிட்டு இருங்க. ஒரு ஒரு மைக்ரோ செகண்ட்லயும் ஆயிரக்கணக்கான பிலிம் எடுத்து உள்ள தள்ளிக்கிட்டே இருக்கு, ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஸ்டோர் பண்றதுக்கு எவ்வளவு பெரிய ஹார்ட் டிஸ்க் வேணும்? நீங்க இன்னைக்கு ஸ்டோர் பண்றாண்டா கூட, எடுத்து எடுத்து ஹார்ட் டிஸ்க்ல பண்றாண்டா கூட, நீங்கள் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் எடுக்கிற அவ்வளவு பிலிமையும் ஸ்டோர் பண்றாண்டா இன்னும் அதுக்கு ஹார்ட் டிஸ்க் கண்டுபிடிக்கவே இல்லை. ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் உள்ளதை ஸ்டோர் பண்றதுக்கு வச்சிருக்கானே தவிர இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு உள்ளதையும் போட்டு ஸ்டோர் பண்ற அளவுக்கு ஹார்ட் டிஸ்க் இருக்கா? அப்ப இருபத்தி நாலு மணி நேரம் அடி தள்ளுது அடிக்குது உங்களை பார்த்துட்டு இருக்கிறேன்னு சொன்னா, நீங்க என்னை பாக்குறீங்கன்னு சொன்னா ஒவ்வொரு மைக்ரோ செகண்ட்லையும் எடுத்து எடுத்து ஸ்டோர் பண்ணிட்டே இருக்கு. ஸ்டோர் பண்ற காரணத்தினாலதான் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பிந்தி நான் உங்களை பார்க்க கரெக்டா கண்டுபிடிச்சிடுறேன். நீங்க அன்னைக்கு மீட்டிங் வந்திருந்தீங்களா, முன்னாடி முதல் வருஷம் உட்கார்ந்துருந்தீங்களா அப்படிங்கிறா இல்லையா? ஏன் அப்படி சொல்றேன்? இப்ப ஒரு போட்டோ எடுக்குது, பழைய ஃபைல போய் உடனே தேடுது, அந்த அஞ்சு வருஷம் முன்ன ஃபைல கம்பேர் பண்ணி பாக்குது, இவன் தான் அவன். அஞ்சு வருஷத்துல எவ்வளவு மாற்றம் வரும்னு கால்குலேஷன் பண்ணி போடுது. அஞ்சு வருஷத்துக்கு முந்தி பார்த்தோம், அஞ்சு வருஷத்துல என்னென்ன மாற்றங்கள்லாம் வந்திருக்கும், ஓ மேப்படியான இவன் கண்டுபிடிச்சிடமா இல்லையா? அப்ப இதுல என்ன நடந்துட்டு இருக்குது? பிலிம் எடுக்கிறது, கழுவுது, உள்ள போய் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, கம்பேர் பண்ணுது, எடுத்து வச்சு ஃபைலை ஒப்பிட்டு பாக்குறது, இவ்வளவையும் செய்வதா இருந்தா இதுக்கு என்ன செலவு என்ன இருக்கலாம்? ஏன் செலவு செய்றீங்களா அதுக்காக வேண்டி? இருங்க கண்ணு கொஞ்சம் வீக்காச்சு ரெண்டு பேட்டி போட்டு வரேன்னு அப்படி செஞ்சா என்ன ஆகும் நமக்கு? இது காசு கொடுத்து வாங்கி ஏதாவது செய்யற மாதிரி எல்லாம் வச்சிருக்கிறானா? ஒண்ணுமே இல்லை. இந்த திங்கள் அரைக்கப்படி அரிசி எல்லாம் போட்டு நடந்துட்டு இருக்கு. இந்த அரைக்கப்படி அரிசி சாப்பிடுற பாருங்களேன், இந்த அரைக்கப்படி அரிசியில தான் அவ்வளவு சத்தை எடுத்துக்கிட்டு அது அதுக்குரிய செக்ஷன்ஸ் அப்படி போயிட்டு இருக்குது. அது மாதிரி எல்லாம் காது மூக்கு எல்லாமே அதிசயம், அல்லாஹ் படைச்சிருக்கிற அவ்வளவுமே அதிசயமா இருக்கிறது. அதனால ஹுப்புல் ஹைர் காசு நேசிப்பதை கொஞ்சம் குறைங்க. காசை விட நேசிக்கிற விஷயம் நிறைய இருக்கு. இப்படி நினைக்கணும், உங்களுக்கு நீங்க இப்படி உணர்ந்து பார்க்கணும். எவ்வளவு சாலிகான மனைவி, அழகா கல்யாணம் பண்ணிட்டு நரகத்துல கிடக்குறாங்களே, எவ்வளவு சந்தோஷமா நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம், எவ்வளவு நல்ல பிள்ளை எல்லாம் தந்திருக்கிறான், பிள்ளைய கொண்டு அனாதை முதியவர்களுக்கு சேர்த்துட்டு போயிடுறாங்க, நம்ம பிள்ளை போய் சேர்க்கலை நம்மள. இப்படி எல்லாம் நினைத்து பார்த்தீர்களே ஆனால் அவன் தந்திருக்கிற பாக்கிய அது அதுதான் அல்லாஹ் சொல்லி கேட்கிறான். இன்த உத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா, அவன் செய்திருக்கிற அல்லாஹ் செய்திருக்கிற அருட்கொடைகளை நீங்கள் எண்ணி பார்த்தீர்களே ஆனால் உங்களால் கணக்கு போட்டு இத்தனை இருக்கும்னு எண்ணி சொல்ல இயலாது. சொல்லுங்க, ஒரு பத்து லட்சம் இருக்குமா உங்களுக்கு வந்து அருட்கொடை? முடியாது. ஒரு கோடியும் சொல்ல இயலுமா? அதுவும் சொல்ல முடியாது. எழுதிக்கிட்டே இருக்க வேண்டிய நீங்க வாட்டுக்கு உங்க லைஃப் பூரா அவன் தந்த அருட்கொடை எழுதிட்டு இருந்தீங்கன்னா அது முடியாது. அவ்வளவு தந்திருக்கிறான், அவ்வளவு அந்த அளவுக்கு அல்லாஹ் அள்ளி இறச்சி வச்சிருக்கிறான். அதுதான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மனுஷன் நன்றி கெட்டவனா இருக்கிறான், அவனே அதுக்கு சாட்சியா இருக்கிறான். இதுக்கு அதோட என்ன செய்யறான்னு கேட்டா காசைத்தான் ரொம்ப விரும்புறான். இன்னஹு ஹுப்புல் கைரி லசதீத். ஹுப்பே கூடாதுன்னு எல்லாம் சொல்லல, காசை விரும்புறதையே கூடாதுன்னு வேற மார்க்கங்கள் சொல்றாங்களே, எல்லாத்தையும் தொடர்ந்துரு, காசே வேணும், அம்மாடி காசு தொடாத, பணம் அப்படி சொல்லல, அதையும் விரும்பு, அதுக்கு மேல விரும்பத்தக்கது அதுக்கு மேல விரும்பு, உன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை அதுக்கு மேல விரும்பு, உனக்கு அல்லாஹ் வந்திருக்கிற அப்படி கம்பேர் பண்ணி பார்த்துட்டோம்னு சொன்னா இதெல்லாம் நமக்கு பெருசா தெரியாது. இதுல உள்ள பொறாமைக்கு தான் நன்றி செலுத்த மாட்டேங்கிறோம். ஏன் செலுத்த மாட்டேங்கிறீங்க? நீங்க பாக்குறீங்க, பெட்டிக்கடை வச்சுட்டு இருக்கிறீங்க, அவன் ரெண்டு அரண்மனையில பங்களா வச்சுட்டு இருக்கான், உங்களுக்கு என்ன தெரியுது? அவனுக்கு கும்பிட்டு கொடுத்துட்டான், எப்படி நான் ஏன் போய் அல்லாவுக்கு நன்றி செலுத்தணும்? அதான காரணம். அப்படி நீங்கள் சொல்வது இல்ல, சைத்தான் உங்க ஆள் மனசுல அதைத்தான் உள்ள போட்டு வச்சுக்கிறான். நீங்க வாயினால வெளிப்படையா அந்த வாசகத்தை சொல்ல மாட்டீங்க. உங்க அடி மனசுல என்ன இருக்குன்னு கேட்டா, நான் என்னத்துக்குப்பா நான் இன்னைக்கு இந்த கடையில வச்சு சோறு திங்க வேண்டி இருக்குது, நான் போய் அரை மணி நேரம் போய் பள்ளியாசலுக்கு போனேன்னா அரை மணி நேரத்துல அஞ்சு ரூபாய் எனக்கு நஷ்டமாகும்ல, அப்படிதானே உள்ளுக்குள்ள நினைக்கிறீங்க. ஏன் அப்படி நினைக்கிறீங்க? காசு அது ஒண்ணு அளவுகோல். என்ன பண்றீங்க? அவனுக்கு சும்மா அள்ளி கொடுத்துருக்கான் அல்ல, ரெண்டு நாளைக்கு அரைச்சு போட்டு பள்ளியாசல கடந்தா கூட அவனை பாதிக்காது. எனக்கு அப்படியா? நான் போய் அரை மணி நேரம் அரைச்சிட்டு போனேன்னு சொன்னா எனக்கு சாப்பிட இயலுமா? இப்படி இந்த ஒரு கணக்கு, இந்த காசு கணக்கு எல்லாம் காசு கணக்கு. நீங்க நன்றி கெட்டவர்களாக மனிதர்கள் இருப்பதற்கு அடிப்படையான காரணமே பொருளாதார கணக்கு தான். அதனால முதல்ல நீங்க நன்றி உள்ளவர்களாக மாறணும்னு சொன்னா என்ன பண்ணிக்கிறீங்க? காசை விரும்புங்க, ஹலாலான முறையில விரும்புங்க. அதை விட விரும்பத்தக்க விஷயங்கள் நிறைய இருக்குது. அதை சிந்தனையில இருத்தி கொண்டோமையானால் அதுக்கு நன்றி செலுத்தணுமா இல்லையா? காசுக்கு மேல நிறைய அல்லாஹ் தந்திருக்கும் பொழுது நாம அதுக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கோமா இல்லையா? இதுதான் பிரச்சனை. அப்ப அல்லாஹ் சொல்றான், இன்னஹு லிஹுப்பில் கைர் லஷதீத், காசை விரும்புவதில் ரொம்ப கடுமையானவனா இருக்கிறான்னு சொல்லிவிட்டு அல்லாஹ் வர்றான், பாயிண்ட்டுக்கு வர்றான். இது சொன்ன கேட்க போறாங்க, சொன்ன கேட்காம போறான். அப்ப எதை சொல்லி எச்சரித்தால் அது சரியா போய் இதயத்துல பதியுமோ அந்த துருப்பு சீட்டை கல்லா எல்லாம் கையில எடுக்கிறான். அப்பலா ஏலமும் இதா போகிற மாஃபில் குபூர், மண்ணறைகளிலே உள்ளவர்கள் எல்லாம் வெளிப்படுத்தப்படுவார்களே, அதை பற்றி இவன் அறிய வேண்டாமா? அடே நீ போயிட்டடா, நான் செத்து போயிருவேன். ரெண்டு மெசேஜ் எல்லாம் வைக்கிறான். ஒன்னும் இதுக்கு ஒரு முடிவு இருக்குங்கிறத வைக்கிறான், முடிவுக்கு அப்புறம் ஒரு ஆரம்பம் இருக்குன்னு வைக்கிறான். எச்சரிக்கை எல்லாம் ரெண்டு எச்சரிக்கை வைக்கிறான். ஒண்ணு இப்படி இருந்துட்டு இருக்க, சரி சொகுசா இருக்கிற காசெல்லாம் தந்தாச்சு, தந்தா ஆயிரம் வருஷம் வாழ்ந்துருவியா? பணக்காரனுக்கெல்லாம் ரெண்டாயிரம் வருஷம், ஏழைக்கெல்லாம் இருபது வருஷமா? என்னன்ற காசு பணம் ரொம்ப வந்தோடனே இருநூறு வருஷம் வாழ்ந்துருவீங்களா? பெரிய கோடீஸ்வரனா இருந்தா இந்த உலகத்துல ஐநூறு வருஷம் வாழ்வீங்களா? அப்படி வாழ முடியாது. யாரா இருந்தாலும் அந்த லிமிட் தானே. அப்ப அல்லாஹ் என்ன பண்றான்? நீ என்னத்துக்கு ஆசைப்பட்டாலும் போய் சேர கட்டதானப்பா நீ, ஒரு நாளைக்கு கதையை முடிஞ்சு போயிருமா இல்லையா? அப்ப முடிஞ்சு போயிருங்கிறத யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா நம்ம ஏன் முடிஞ்சு போற ஒரு விஷயத்துக்காக இப்படி அல்லாஹ் மறந்துட்டு போய் ஈடுபடணும்? அல்லாஹ்வை நினைச்சுக்கிட்டு எவ்வளவு ஈடுபட முடியுமோ அவ்வளவு ஈடுபடுவோம். அல்லாஹ்வை நினைச்சுக்கிட்டு எவ்வளவு தேட முடியுமோ அவ்வளவு தேடுவோம். அல்லாஹ் வணங்கிக்கிட்டு எவ்வளவு திரட்ட முடியுமோ அவ்வளவு திரட்டுவோம். அல்லாஹ் மறந்துட்டு எதுக்கு இப்படி ஒண்ணு முடிஞ்சு போற கட்டைக்காக நம்ம தேடணும்? இன்னும் பத்து வருஷமா அஞ்சு வருஷமா நாளைக்கு நாளை கழிச்சோம் இப்படி இருக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கைக்காக வேண்டி இப்படி அலையணுமா? அதான் அல்ல போறான். ஒன்னும் சாவ போறேங்கிறான். சரி, செத்ததோட எல்லாம் முடிஞ்சுட்டா கூட பரவாயில்லை, சாவ போறோம்னு வச்சுக்கிடுவோம். செத்துட்டான் அப்ப ஒண்ணுமே இல்லை. ஒண்ணுமே இல்லைன்னா யாருக்கு நம்ம பயப்படணும்? ஒண்ணுமே இல்லைன்னா நம்ம யாருக்கும் பயப்பட தேவையில்லை. செத்தவன ஒண்ணுமே இல்லாம போக மாட்டாடா, திருப்பி வருவேன், ஏன் முன்னாடி நிக்கணும், கொஸ்டின் இருக்கிறது, பரிச்சை வைக்குவேன், பதில் சொல்லணும். இப்ப அதை போறான், ரெண்டாவது போறான். ஒண்ணு சாவ போறேன்னு எல்லாம் சொல்லி காட்டுறான். ரெண்டாவது என்ன பண்றான்னு கேட்டா திருப்பி எழுப்புவேன். அதை விளங்க மாட்டியா? அதை விளங்கினால் ஆட்டோமேட்டிக்கா நன்றி உள்ளவனா மாறிடுவான். நன்றி உள்ளவனா மாறுறது அல்ல சேர்த்து சேர்த்து ஃபிட் பண்றான். ஒண்ணு வந்து பொருளாதாரத்தின் ஆசையை குறைச்சிக்க, அதுக்கு மேல விரும்பத்தக்க விஷயங்கள் நிறைய உலகத்துல இருக்குது. காசை விட சிறந்த விஷயங்கள் உலகத்துல இருக்கிறது என்பதை முதல் விளங்கி கொண்டால் நன்றி செலுத்துவாய். அப்படி இருந்து முன்னால் நன்றி செலுத்த முடியல என்று சொன்னா இன்னொன்னு நினைச்சுப்பார், நீ முடிய போற, நீ நான் எல்லாரும் காலியாக போற ஒரு கேஸ் தான். இதை நினைச்சு பார்த்தால் நீ நன்றி செலுத்துவ. அப்ப கூட உனக்கு நன்றி செலுத்த மனசு வரலையா?
முடிஞ்ச பிறகு அவ்வளவு டோட்டலா முடிஞ்சிடாது. முடிஞ்சோன்னு ஒரு ஆரம்பம் இருக்குது. இப்ப முடிஞ்சிருவ, அப்புறம் என்ன செய்வான்? அல்ல திரும்ப எழுப்புவான். அப்ப திரும்ப எழுப்பி போட்டு மிதிக்கி வாங்கும் போது அதுக்கு பயந்துகிட்டாவது ஒழுங்கா நடப்பா. பாயிண்ட் வழங்குதா? ரெண்டு விஷயத்துக்கு போறான். இதா அபோசரமாக குபூர், கபர்களில் உள்ளவர்கள் மண்ணறைகளில் உள்ளவர்கள் எல்லாம் எழுப்பப்படுவார்களே, அதை பற்றி இவன் அறிய வேண்டாமா? மண்ணறையிலிருந்து எழுப்பப்படும் போது நமக்கு ஒரு ஒரு டவுட் ஒன்று வரும். இதுல ஒரு பெரிய அறிவியல் விஷயத்தை எல்லாம் சேர்த்து சொல்றோம். என்ன டவுட்டு? ஒருத்தன் அழிஞ்சு போயிட்டான். அழிஞ்சு போனவொடனே அதுல இருந்து ஒண்ணு ஒரு செல்லை எடுத்து இன்னொன்னு உண்டாக்குறோம். உண்டாக்கணும்னு சொன்னா அது இன்னொரு படைப்பா தான் இருக்குமே, அந்த படைப்பா இருக்குமா? அந்த படைப்பா இருக்காது. இப்ப நம்ம அழிஞ்சிடுறோம். நம்மளை திருப்பி அல்லாஹ் வந்து என்ன செய்யறான்? உயிராக்குறான். உயிராக்குனா நானா தயார் பண்ணி விட சொல்லு, நானும் அழிஞ்சிட்டேனே, என்னிலிருந்து என்னுடைய அந்த செல்லிலிருந்து மூலக்கூறுல இருந்து வேற ஒன்றை தான் நல்லா படைக்குவான். அது எப்படி எனக்கு வந்து என்னை வேதனைப்படுத்தினாலும் எப்படி என்னை வேதனைப்படுத்தினாலும் ஆகும்? நான் தான் இந்த உலகத்தில் அழிஞ்சு போயிட்டேனே அப்படின்னு நினைத்தேயானால் அதுக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், கபூர்ல இருந்து எழுப்புவானே. ஹுஸ்ஸில மாஃபி சுதூர், கபூர்ல இருந்து உடலுடைய அணுக்களை மட்டும் நான் சேர்க்க மாட்டேன். எதையும் சேர்ப்பேன் தெரியுமா? உள்ளங்களில் உள்ளது இருக்கு பாரு, அதையும் அந்த புரோகிராமோட கொண்டாந்து சேர்த்தா உள்ள வைக்குவேங்கிறான். ஹுஸ்ஸில மாஃபி சுதூர், உள்ளங்களில் உள்ளதும் ஒன்று திரட்டப்படும். அப்பதான் நம்மளா இருப்போம். அதாவது நம்மளை அப்படியே காலி பண்ணி விட்டோன்னே இந்த மூளையில உள்ள சிந்தனை சிந்தனை அடிபட்டு போயிருது. திருப்பி படைச்சா உடல் தான் இருக்கும். இந்த உலகத்தில் நம்ம செஞ்ச தப்பு நமக்கு ஞாபகம் இருக்காது. நம்ம வேலையில புதுசாக படைக்கப்படுறோம். நம்ம செஞ்ச அக்கிரமம், நம்ம செஞ்ச ஆட்டம் பாட்டம் எதுவுமே நினைவுக்கு இருக்காது. அப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதான் கிடையாது. இது அப்படியே இது சேர்த்து ப்ரோக்ராமோட எல்லாம் எடுத்துட்டு வந்துருவோம். இந்த ப்ரோக்ராம் எல்லாம் வந்து அப்படியே காப்பி எடுத்து வச்சிருப்பாங்க. அந்த காப்பி என்ன பண்ணுவான் தெரியுமா? படைச்சு போட்டு அதே ப்ரோக்ராம கொண்டாந்து பிக்ஸ் பண்ணி போடுவான். இப்ப நம்ம யாரா தான் எந்திரிப்போம்? நம்மளா தான் எந்திரிப்போம். நம்ம இந்த செஞ்செல்லாம் நமக்கு தெரியும், நம்ம அக்கிரமம் நமக்கு வழங்கு, நம்மளை மிதிக்கிறது நம்மளை மிதிக்கிறது தான் வழங்குதா? அப்ப உன்னையத்தான் எல்லாம் மிதிக்க போறான். நீ என்னமோ இந்த பாடிக்கு மட்டும் எழுப்பி வச்சுக்கிட்டு வேற ஒன்ன கொடுத்து எல்லாம் தண்டிக்க போறான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற. நம்மள அதை உணர போறோம், வேற ஒரு பாடி எல்லாம் எழுப்புவான், அதை தூக்கி போட்டு நெருப்புல வாட்டா நமக்கு என்ன அப்படி நீ நினைக்கிற. இதுதான் கொண்டு வைக்க போறாங்களா. சில பாவி சுதூர், உள்ளங்களில் உள்ளதையும் ஒன்று திரட்டுவேன். அப்ப ஒரு மனிதன் என்பவன் வந்து இந்த உள்ளங்கள்ல உள்ளதும் உடல்ல உள்ளதும் சேர்ந்தவன் தான். இன்னும் சொல்லிக்கிறான் அல்லாஹ் என்ன சொல்றான்டா, அதாவது பலா காதிரீன அலா அன்பு சவிய பனானாங்கிறான். நம்ம எப்படி எழுப்போம் நினைச்சிட்டு இருக்கிற, உன்னுடைய விரல் ரேகை வரைக்கும் விடாம ஆக்கி எழுப்ப உன்னைய. அல்லாஹ் சொல்லி காட்டுறது தெரியுமா? உடல் அப்படியே கொண்டு வருவேன், அப்ப வேற படைப்பு நினைச்சிட்டு இருக்கிற நீ, நீனே தான். எந்த அளவுக்கு துல்லியமா நான் திருப்பி எழுப்புவேன் கேட்டா இந்த ரேகை தான் வித்தியாசமானதுங்க. என் ரேகை மாதிரி உலகத்துல எவனுக்கு ரேகை இருக்காது. உங்க ரேகை மாதிரி இன்னொருத்தனுக்கு ரேகையே இருக்காது. ஒருத்த ஒருத்த மாதிரி ஏழு பேர் இருப்பான், ஒருத்த மாதிரி அஞ்சு பேர் இருப்பான்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் சும்மா சும்மா பொறுத்துக்கு சொல்றது சரியா வரும், சும்மா ஓரளவுக்கு இப்படி சரியா வருமே தவிர அச்சில வார்த்தை மாதிரி அப்படி ஒன்னாவெல்லாம் இருக்க முடியாது, டிஃபரெண்ட் இருக்கும். ஆனா ரேகையை பொறுத்த வரைக்கும் ஒத்த மாதிரி ஒருத்தன் இருக்கவே இருக்காது. ஆனா ரேகையை அடையாளமாக்குறான். பத்திரம் வாங்கும் போது இன்றைக்கு நவீன காலத்துல எழுத்து கையெழுத்தெல்லாம் போடக்கூடிய காலம் வந்துட்டா கூட சொத்து வாங்கும்போது என்ன பண்றான்?
சொத்து வாங்கும் போது, சொத்தை டிரான்ஸ்பர் பண்ணும்போது கை நாட்டு மாதிரி நம்மளுக்கு ரேகை வாங்கி வச்சுக்கிறானா இல்லையா? எதுக்கு வாங்குறான்? கையெழுத்து என் கையெழுத்து நீங்க போட்டுடலாம், என் ரேகையை நீங்க போட இயலாது. என் ரேகை என் விரல கொண்டு தான் போட முடியுமே தவிர உங்க விரல கொண்டு உங்க ரேகை போட முடியுமே தவிர ஒருத்தர் ரேகை ஒருத்தங்க போட முடியாது. அப்ப இந்த ரேகை வந்து அப்படி வித்தியாசம் இருக்குது. அதை இல்லாமல் கொண்டு வர போறேங்கிறான்ல அலான் சரி பண்ண அவன் விரல் ரேகைகள் உட்பட அத்தனை ஒன்னாக ஒன்னாக கொண்டு வர போறேன். அப்ப உன்னை அச்சு அசலா இப்படி எழுப்புவேன், நீ யாரா இருந்து எப்படி இருந்தியோ இப்படி எழுப்புவேன்.
இதே இதே அறிவு.
அப்ப அப்ப கபர்ல உள்ளவர்களை எல்லாம் ஒன்றாக திரட்டி வெறும் பாடியை மட்டும் திரட்டுமா, அந்த உயிர் அணுக்களை மட்டும் திரட்டுமா, செல்லுகளை மட்டும் திரட்டுமா, உடலை மட்டும் எழுப்புவான், விஷயம் வேறையா இருக்கும்னு நினைக்கிறாங்கப்பா. ஹுசில மாபி சுதூர், உள்ளங்களில் உள்ளதும் கூட ஒன்று திரட்டப்படும். அப்ப இந்த பாடியும் ஒன்று திரட்டப்படும், ப்ரோக்ராம் சேர்ந்து. இப்ப நமக்கு என்ன ப்ரோக்ராம் எல்லாம் பண்ணி வச்சிருக்கிறானோ இந்த ப்ரோக்ராமோட அப்படியே நாமளே வந்து சுருக்கமா சொல்ல போனா எந்திரிக்கிற நாம தான், நம்மளைத்தான் அல்லாஹ் எழுப்புவான் அப்படிங்கிறதை அல்லாஹ் சொல்லி காட்டி, இப்படி ஒரு வாழ்க்கை உனக்கு இருக்கிறது, நீனே நிறுத்தப்படுவாய் என் முன்னாடி, நீனே தான் வந்து நிற்பாய், உன்னை அழிச்சிட்டு வேற ஆள் நினைச்சிடாத, நீனே தான் அச்சி அசலா நீதான், உன்னையத்தான் எழுப்பி நான் நிப்பாட்டி விசாரிக்க போறேன், எனக்கு பயந்துக்கடா. இப்ப நன்றி செலுத்துவோம், இதுக்காச்சும் நன்றி செலுத்துவோம். ஒன்னும் காசுடைய ஆசையை குறைச்சா நன்றி செலுத்துவோம், இல்லைன்னு சொன்னா செத்து போறது நினைச்சு அற்பமான வாழ்க்கையை நினைச்சா நன்றி செலுத்துவோம். அதுலயும் பயம் வரலன்னு சொன்னா அவன் முன்னாடி நம்ம நிறுத்தப்படுவோங்கிறத நினைச்சோம்னு சொன்னா அப்போது நன்றி செலுத்துவோம். இதை சொல்லிவிட்டு முடிவா அல்லாஹ் முடிக்கிறான். இன்ன ரப்பஹும் பிஹிம் யௌமைதின் லகபீர், அவருடைய இறைவன் அந்த நாளையிலே, எந்த நாளையில எழுப்பி விசாரிப்பானோ அந்த நாளையிலே பிஹிம் லகபீர், அவர்களை பற்றி நன்கு அறிவித்துக் கொடுப்பான். உனக்கே தெரியும், அவன் சொல்லி தருவான். டேய் நீ யாரு, நீ என்னென்ன பண்ண, உங்களுடைய இறைவன் அந்த நாள்ல என்ன செய்வான், உங்களுக்கு உங்களுக்கு அவன் சொல்லி தருவான். நீங்க என்னென்ன அக்கிரமம் பண்ணீங்க, என்னென்ன நல்லது பண்ணீங்க, எப்படி எப்படி பிளான் பண்ணீங்க, எப்படி எப்படி நன்றி கெட்டு போனீங்க, எப்படி எப்படி பணத்துக்கு பின்னாடி ஓடுனீங்க, எல்லாத்தையும் அவன் உங்களுக்கு அறிவித்து தருவான் அப்படிங்கிறது இந்த உல்லாதியாத்தியுடைய விளக்கம். சுருக்கமா அர்த்தத்தை பாருங்க. உல் ஆதியாத்தி லபகன், கனைத்துக் கொண்டு விரைவாக ஓடுகிற குதிரைகள் மீது ஆணையாக, கொல் மூரியாத்து கதகன், தீப்பொறியை பறக்கச் செய்கிற குதிரைகள் மீது ஆணையாக, கொல் முகீராத்து சுபகன், அதிகாலையிலேயே தாக்குதல் நடத்தக்கூடிய யுத்த களத்தில் தாக்குதல் நடத்தக்கூடிய குதிரைகள் மீது ஆணையாக, அசர்னபிஹி நகான், அதன் மூலமாக புழுதியை பரப்புகிற, வசத்தனபிஹி ஜமான், அதன் மூலமாக மையப்பகுதியிலே அந்த களத்தினுடைய மையப்பகுதிக்கு சென்றுவிடக்கூடிய குதிரையின் மீது ஆணையாக, இன்னல் இன்சான ரப்பிஹி லகனூத், மனிதன் தன்னுடைய இறைவனுக்கு மாத்திரம் நன்றி கெட்டவனாக இருக்கிறான். இன்னஹு அலா தாலிக லஷஹீத், இதற்கு அவனே சாட்சியாகவே இருந்து கொண்டிருக்கிறான். இன்னஹு லிஹுப்பில் கைர் லஷதீத், காசை விரும்புவதில் ரொம்ப கடுமையானவனாக இருக்கிறான். அஃபலா யஅலமு, அறிய வேண்டாமா? இதா போசிர மாஃபில் குபூர், கபர்களில் உள்ளவர்கள் எல்லாம் எழுப்பப்படுவார்களே, அதை பற்றி இவன் அறிய வேண்டாமா, விளங்க வேண்டாமா, நினைத்து பார்க்க வேண்டாமா? ஹுஸ்ல மாஃபி சுதூர், உள்ளங்களில் உள்ளவைகள் எல்லாம் தகவல்கள் எல்லாம் புரோகிராம்கள் எல்லாம் திரட்டப்படுமே, அதை பற்றி இவன் எண்ணி பார்க்க வேண்டாமா?
இன்ன ரப்பஹும் நிச்சயமாக அவர்களுடைய இறைவன் பிஹிம் இவர்களை பற்றி லகபீருன் நன்றாக அறிந்து வைத்திருக்கிறான், அறிவித்துக் கொடுப்பான். யௌமைதீன் அந்த நாளையில அவன் அறிவிச்சு கொடுப்பான் அப்படின்னு சொல்லி இந்த சூறாவை அல்லாஹ் வந்து முடிக்கிறான். அதனால நம்ம பொருளா மொத்தத்துடைய மொத்த சூறாவுடைய கருத்து என்ன தெரியுமா? பொருளாசை குறைங்கலாம், பொருளாசையை குறைங்க, படைச்சவனுக்கு நன்றி செலுத்துங்க. இதை சொல்வதற்கு தான் இவ்வளவு பெரிய பீடிகையை போட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அடுத்தபடியாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம்.